கடந்த சில தினங்களாக நம்முடைய சமயத்தை பற்றியும் செங்கோல் பற்றியும் பசுவினுடைய சிறப்பை பற்றியும் தொடர்ந்து பல தமிழர்கள் அவமானமாக பேசுவது நமக்கெல்லாம் தமிழர்களுக்கெல்லாம் பெரிய வருத்தத்தையும் அளித்திருப்பது உண்மை. அந்த வகையிலே நம்முடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்டவர் வெங்கடேஷ் அவர்கள் மதுரையிலிருந்து சென்றிருக்கின்றார். இந்த மதுரையிலே தான் நீதி தவறிய பொழுது அந்த செங்கோல் வளைந்து அந்த மன்னன் தன்னுடைய உயிரை மாய்த்தான் என்பது எல்லாரும் அறிந்த ஒன்று. சிலப்பதிகாரத்திலே கண்ணகிக்கு ஏற்பட்ட அவமானத்தின் காரணமாக செங்கோல் வளைந்தது என்று நமக்கு சிலப்பதிகாரத்திலே இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நாடாளுமன்றம், புதிய நாடாளுமன்றம் உறுப்பினர்களெல்லாம் பதவியேற்கின்ற பொழுது உத்தரப்பிரதேசத்திலே இருந்தவர்தான் இதை முதல் முதலாக அங்கு பேசுகின்றார். செங்கோல் அந்த நாடாளுமன்றத்திலே இருந்து எடுக்கப்பட வேண்டும் என்ற செய்தியை அவர் முதலிலே பதிவு செய்கின்றார். அப்பொழுதெல்லாம் கேட்டார்கள். அந்த உத்தரப்பிரதேசனுடைய முதல்வர் அவர்கள் மிக கடுமையாக கண்டித்தார்கள். அதுபோல் இப்பொழுது நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியிருப்பது வருத்தத்தக்கது. அதனுடைய பின்னணி என்ன என்பதை பார்க்கின்ற பொழுது வருத்தமாக உள்ளது. அவர் முழுமையாக திருக்குறளை படிக்கவில்லை என்பதுதான் அர்த்தமாக இருக்கின்றது. நமக்கு தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு பொது நூல் என்றால் உலக பொதுமறையாக இருக்கின்ற திருக்குறள். அது செங்கோன்மை என்று சொல்லுகின்ற அதிகாரத்திலே வள்ளுவப் பெருமான் மிக தெளிவாக சொல்லுகின்றார். வேலன்று வெற்றி தருவது மன்னவன் கோலது உங் கோடா எனில் என்று மிக அழகாக தெளிவாக சொல்லுகின்றார். ஒரு மன்னவனுக்கு வெற்றி தருவது அவன் கையில் உள்ள வேல் அல்ல, அவன் செங்கோன்மை நேர்மை தவறாமல் ஆட்சி செய்வது ஒரு அரசனுக்கு சிறப்பு என்று நம்முடைய வள்ளுவப் பெருமான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லியிருக்கின்றார். இப்படிப்பட்டவர்கள் இதுபோல இருக்கின்ற அறிவு சார்ந்த நல்ல நூல்களை கற்கின்ற பொழுது இதுபோல பல தவறான செய்திகளை எல்லாம் மக்களிடத்திலே கொண்டு செல்ல மாட்டார்கள். அந்த வகையில் அவர் பேசியிருப்பது வருத்தத்துக்குரியதாக இருக்கின்றது. ஏனென்றால் சுதந்திரம் பெற்ற பொழுது இந்த செங்கோலை முதல் முதலாக நம்முடைய சைவ ஆதீனங்களிலே ஒன்றாக இருக்கின்ற திருவாடுதுறை ஆதீனம் கொண்டு சென்று தம்பிரான் சாமிகள் கொண்டு சென்று கொடுத்த வரலாறு எல்லாரும் அறிந்தது. அதற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்கின்ற வகையிலே புதிய நாடாளுமன்ற திறப்பு விழாவின் பொழுது தமிழகத்திலே இருந்து 20க்கும் மேற்பட்ட சைவ ஆதீனங்களை எல்லாம் பிரதமர் அழைத்து அதற்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே நாதஸ்வர இசையோடு திருமுறைகள் அங்கு விண்ணப்பிக்க பிரதமர் எடுத்துச் சென்று அந்த நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்திலே வைத்தது தமிழர்களுக்கு எல்லாம் பெருமை. ஏனென்றால் ஒரு அரசன் நெறி தவறாமல் நன்னெறியிலே செல்ல வேண்டும் என்பதற்கு உதாரணமாக நம்முடைய பல்லவ சோழ மன்னர்களும் பல்லவ மன்னர்களும் நம்முடைய மதுரை ஆண்ட மன்னரெல்லாம் இதை தங்களுடைய ஆட்சி பீடத்திலே வைத்திருந்தார் என்று நமக்கு வரலாறுகள்லாம் சொல்லுகின்றது.
அப்படிப்பட்ட அந்த வரலாற்றுக்கு புதிய விளக்கத்தை கொடுத்திருப்பது வருத்தத்துக்குரியது. திருக்குறளை படிக்க வேண்டும். அவர்கள் வழிகாட்டுகின்ற கலைஞருடைய உரையை படித்தால் அவர் என்ன சொல்லியிருக்கின்றார் என்பது தெள்ளத் தெளிவாக இருக்கும். ஆகவே இது வருத்தத்துக்குரியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கோவையிலே நேற்றைய ஒரு தினங்களுக்கு முன்பு ஒரு பிஷப் அவர்கள் பேசியிருந்தார்கள். பசுவினுடைய சாணத்தையும் அதனுடைய மூத்திரமாக இருக்கின்ற நாம் எல்லாம் புனிதமாக போற்றப்படுகின்ற அந்த இதை தவறாக பேசியிருக்கின்றார் என்பது வருத்தத்துக்குரியதாக இருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து நம்முடைய சமயத்தினுடைய வழிபாடுகள் தத்துவங்களையெல்லாம் பலரும் இழிவாக பேசி வருவது வருத்தத்துக்குரியது. எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் பேசுகின்றவர்களுக்கு நம்முடைய மக்கள் நல்ல பாடங்கள் புகட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்துக்களாக இருக்கின்றது. எந்த மண்ணை சார்ந்தவராக இருந்தாலும் அது வருத்தத்துக்குரியது. ஏனென்றால் அந்த மண்ணிலே தான் நீதி தவறுகின்ற பொழுது அந்த செங்கோல் வளைந்தது என்பது நமக்கு வரலாறாக இருக்கின்றது. எந்த மண்ணிலே யார் பேசினாலும் அது தமிழர்களுக்கு ஒரு அவமானமாக இருக்கும் என்பது உண்மை.